ஒரு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் திரையில முகம் காட்டுற நடிகர்களோ நடிகைகளோ வந்து வெற்றி பெறுவது வந்து சாதாரண விஷயம் இல்லை. சிறப்பான திட்டமிடுதலும் சரியான படத்தேர்வும் தான் அதற்கு அவசியம். அந்த வகையில் கடந்த சில ஆண்டுகளாக நம் கவனத்தை ஈர்த்து வருகிறார் ManjuWarrior. தற்போது அவங்க நடித்துள்ள படம் தான் footage. இந்த படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரிக்குள்ள போகலாம். ஒரு காதல் ஜோடி அவர்களுக்கு வசதியான அடுக்குமாடியில் வந்து குடியிருக்கிறாங்க. அங்கே உள்ள ஒரு பிளாட்டில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் இருவருமே வந்து ஒரு பிளாக்கர், யூடியூப் பிளாக்கர்னு சொல்லுவாங்க. தங்களது தினத்தில் வந்து முக்கியமாக வந்து என்னென்னலாம் நடக்குதோ அது எல்லாமே வந்து ரெண்டு பேருமே வந்து யூடியூப்பில் வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படியே வந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தோரு காலகட்டத்தில் கோவிட் பாதி பாதிப்புக்கு முன்னும் பின்னும் அந்த ஜோடி வந்து சில மனிதரை வந்து சந்திக்கிறாங்க. அவர்களை தங்களது கேமராவில் வந்து பதிவு செஞ்சுக்கிறாங்க. அவர்கள் குறித்து விவரங்களையும் வந்து வெளியில் விடுறாங்க. இந்த நிலையில் அந்த குடியிருப்பில் வசிக்கும் ஒரு பெண் வந்து வினோதமான முறையில் வந்து தென்படுறாங்க. அவர்களை வந்து இவங்க பார்த்தோன்னே யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னவாக இருக்கும் சொல்லிட்டு அப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து கீழே உள்ள பிளாட்டில் வந்து அவங்க வந்து வசிக்கிறாங்க. அந்த பெண்மணி வந்து ஒரு மருத்துவர், பிறருக்கு வந்து உதவி வேணும் அப்படிங்கிற மனப்பான்மை கொண்டவங்க. ஒரு முறை வந்து பாலியல் அத்துமீறலுக்கு ஆளான பெண் ஒருத்தியை வந்து தனது வீட்டில் வந்து வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்ணின் வீட்டினர் வந்து அவர் கைவிட்ட காரணத்தால் வந்து அவங்க வந்து இவங்க வந்து சிகிச்சை அளிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அந்த பிளாட்டில் வச்சு. இரண்டு மாதங்கள் கழித்து அந்த பெண் வந்து குடியிருப்பு மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. இந்த செய்தி வந்து அதிகமாக வந்து வெளியிலாகுது. ஆனால் யாரும் அவரை வந்து தள்ளிவிட்டதாகவும் அடுக்குமாடியில் உள்ளவர்கள் வந்து பேசி கொஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கையில அதன் பின்னர் வந்து அந்த பாலியல் அத்துமீறல் வழக்கில் வந்து சம்மந்தப்பட்ட ஆண் காணாமல் போனதாகவும் செய்தி வருது. இந்த தகவலை எல்லாம் இந்த விழாக்கர் வந்து தம்பதிக்கு ஒரு வேலைக்கார பெண்மணி வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இந்த மாதிரிலாம் நடந்துச்சுமா அப்படின்ட்டு. அவர் தான் அந்த பெண் மருத்துவரின் வீட்டில் வேலை செய்கிறாங்க. ஒரு நாள் வந்து அந்த மருத்துவர் இல்லாத நேரத்தில் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து விளாக்கர் ஜோடி வந்து புகுறாங்க. அதனை படம் பிடிக்கிறாங்க. அந்த வீடியோ எல்லாமே வந்து பார்த்து எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி இருக்குது இப்படி இருக்குன்னு பார்க்கல, அங்கே எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த பெண் வந்து யார்? அன்றிரவு கீழ்த்தளத்தில் ஏதோ சத்தம் கேட்டதே அந்த ஜோடி வந்து அப்படியே உணர்ந்துக்கிறாங்க. எட்டி பார்க்கையில அந்த பெண் மருத்துவர் வந்து ஒரு பெரிய சூட்கேஸ் வந்து இழுத்து செல்கிறாங்க. அவரை வந்து இவங்க பின்தொடர்ந்து செல்ல அந்த ஜோடி வந்து முடிவு செய்யுது. அதுக்கு பிறகு வந்து காலி சூட்கேஸை தன் பிளாட்டில் வந்து கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த பெண் மருத்துவர் வந்து அந்த இடைவெளியில் வந்து அவங்க காரில் வந்து ஒரு டிராக்கரில் வந்து பொத்தி வச்சிடுறாங்க. சில மீட்டர் இடைவெளிக்கு வந்து அவங்க வந்து காரை பின்தொடர்ந்தே போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது வந்து நன்றாக சரியான மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. கல்லும் முள்ளும் நிறைந்த ஒரு மேடு பள்ளமான இடத்திற்கு வந்து அவங்க சென்ற பிறகு காரை கார் எங் அப்படியே நிறுத்திடுறாங்க. அதை நிறுத்தின உடனே இந்த கட்டத்தில் என்னென்னா அந்த பெண் மருத்துவர் வந்து இன்னொரு பொண்ணை வந்து கடத்திட்டு போயில இது வந்து விளாக்கிற ஒரு ஆண் பார்த்துருவாரு. நம்ம காதலியை தான் கடத்திட்டு போகிறாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாருன்னா போயிட்டு போய் கண்டுபிடிக்கணும், அவங்க பிடியில் இருக்காங்களே என்ன பண்ணுறது எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே மண்டையை போட்டு குழம்பிக்கிட்டு இருப்பார். ஒரு கட்டத்தில் வந்து அவங்க அவரை வந்து போய் அவங்கள எல்லாத்தையுமே அடிச்சுட்டு அவர் வந்து காப்பாற்றிட்டு அந்த பொண்ணை பார்த்தோன்னா அந்த பொண்ணு வந்து வேற ஒரு பொண்ணு இருக்கும். கடைசியில் வந்து தன்னோட காதலி எங்கே, இந்த பொண்ணு யார், இந்த மருத்துவர் ஏன் இங்கே வந்தாங்க அப்படிங்கிறது அந்த படத்தோட மீதி கதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தில் வந்து ManjuWarrior எல்லா கதையுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கடைசியில் ஒரு முக்கியமான ஒரு ட்விஸ்ட்டே இருக்குது. அது இந்த படத்தை பார்த்தாலே தான் உங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் ஃபைவ்க்கு வந்து ஃபோர் பாயிண்ட் டூ கொடுக்குறேன். அந்தளவுக்கு இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.